அனைவருக்கும் காலை வணக்கம். மேடையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த அவையிலே வந்துள்ள அத்தனை சித்த வைத்திய உறவினர்களுக்கும் என்னுடைய காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வேளாண் விஞ்ஞானி ரா தங்கசாமி, ராமையா நல்லம்மாள் சித்த மருத்துவ அறக்கட்டளையினுடைய இயக்குநராக இருக்கிறேன். முதலில் அதை பற்றி ஒரு சிறு துளிகள் பேசிவிட்டு மீண்டும் வந்து என்ன சொல்ல என்று சொல்கிறேன். என்னுடைய நான் பல பதவிகளிலே இருந்திருக்கிறேன். தமிழக வேளாண் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர், வங்கி, நபார்டு வங்கியினுடைய உயர் அதிகாரியாக இருந்து உலக வங்கியினுடைய மூத்த அதிகாரியாக டெல்லியில் பணியாற்றிய பின் தனக்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் எனக்கென்று ஒரு ஒரு இது வேண்டும் என்று நான் நினைத்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே ராமையா நல்லம்மாள் சித்த மருத்துவ அறக்கட்டளை நிறுவி இன்று நாங்கள் வந்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய அறக்கட்டளையினுடைய முக்கிய நோக்கம் ஏழைகளுக்கு மருந்து இலவசம், அந்த நோயாளிகளுக்கு மதிய உணவும் நாங்கள் வந்து அவங்களுக்கு வழங்கி தொடர்ந்து எங்களுடைய பணியை வந்து இருபத்தி இருபத்தி ஆறு ஆண்டுகளாக தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த புதுமையான திட்டத்தை ஏன் ஆரம்பித்திருந்தால், பணக்கார வசதி படைத்த மக்களிடமிருந்து வரக்கூடிய வருமானத்தை அவர்கள்ட்டே வாங்கி அவர்கள்ட்டே வந்து செலவழிப்பது நாங்களும் என்னுடைய சொந்த இதில் இருக்கலாட்ட கூட இது வந்து தேவை என்கிறதுல எங்களுடைய தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பக்கத்திலே நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். கூடிய விரைவில் வயதான சித்த மருத்துவ வைத்தியர்கள் வீட்டில் யாரும் பராமரிக்கப்படாத அல்லது ஆதரவு இல்லாத வைத்தியர்களை கொண்டு அங்கு ஒரு ஆசிரமம் அமைப்பதற்கு வருகிற ஏப்ரல் மே மாதத்திலே அவர்களுக்கு ஒரு ஆசிரமம் அமைத்து அவர்கள் அங்கே தங்க வைத்து அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அங்கே தங்கி அங்கேயே வந்து அவர்கள் விரும்பினால் அந்த சித்தர் மருத்துவ ஆசிரமத்திற்குள்ளே அவர்களுக்கு வந்து அடைக்கலமும் கொடுத்து அடக்கமும் அவங்களுக்கு வந்து ஏற்பாடு பண்ணலான்ட்டு நாங்கள் இருக்கிறோம். ஏன்னா நிறைய சித்த வைத்தியர்கள் வந்து வீட்டில் பராமரிப்பு கிடையாது. இப்போ உள்ள மருத்துவத்தை இது சித்த வைத்தியர்கள் ரொம்ப வீட்டுக்குள்ளேயே நம்மளுக்கு ஒரு ஒரு மரியாதை இல்லை. அந்த வைத்தியர்கள் ஜாம்பவனாக இருப்பார். இப்போ நான் வீட்டில் வந்து சொன்னால் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி ரொம்ப ஒரு ஜீனியஸ் சொல்லுவாங்களா, அறிவு அறிவு சார்ந்த பெரிய வைத்தியர்களை அழைத்து அவர்களுக்கு ஒரு அடைக்கலம் கொடுப்பதற்காக உள்ள ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். இது இது என்னை பற்றிய சிறு ஒரு ஞாபகம். இங்கே இருந்து நாம் கூடியிருக்கக்கூடிய நாற்பத்தி எட்டாவது அகில இந்திய சித்த வைத்திய மாநாட்டிலே ஏற்கனவே பணியாற்றிய தலைவர்கள், செயலாளர்கள், இன்றைய பணியாற்றியுள்ள அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறி, நாம் அடிக்கடி வந்து வாழ்க்கையை பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளெல்லாம் பாரம்பரியம் பாரம்பரிய வைத்தியம் அப்படிங்கிறதுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு வருகிறோம். ஆனால் யாருமே அதுக்கு ஒரு முழுமையான அர்த்தத்தை வந்து நம்ம வந்து யாருமே வந்து தெரிந்து கொள்ளவில்லை. எல்லாரும் சொல்றாங்க நானும் பாரம்பரியம் நானும் பாரம்பரிய வைத்தியம் தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் பாரம்பரிய வைத்தியம் என்பது மனிதன் தோன்றிய காலத்திலேயே வந்து தனக்குள்ள நோய்களை அவனுக்கு அவனே வந்து த தன்னைத்தானே பாதுகாத்துக் கொண்ட ஒரு வைத்தியம். உலகிலேயே உலகத்திலே ஒரு சிறந்த இனம் என்றால் தமிழர் இனம். தமிழர் இனம்தான் இந்த வைத்திய முறையும் அவர்கள் கண்டுபிடித்தது. அதுக்கப்புறம் தான் வந்து இவர்கள் வந்து குடும்பம், அரசாட்சி, இவர்களெல்லாம் வந்து குடும்பம், அரசாட்சி, அரசர்களெல்லாம் வந்து அன்றைய வைத்தியர்கள் தான் சிறந்த மருத்துவர்களாக இருந்து பணியாற்றிய காலமும் உள்ளது என்பது நம்ம வரலாற்றிலே அங்கங்கே படிக்கிறோம். கடந்த அதற்கு பின் வந்தக்கூடிய வெளிநாட்டை படையெடுப்பினால் நம்முடைய இந்த சித்த மருத்துவம் என்றைக்கு அழிய தொடங்கி என்றால், வெளிநாட்டிலிருந்து அவர்கள் வந்து நம்முடைய ஆட்சி கீழ் கொண்டு வந்த அன்றைய அளவே நம்முடைய வைத்தியர்கள் வந்து அப்படியே வந்து கொஞ்சம் சிதைக்கப்பட்டு நம்முடைய சித்த வைத்தியத்தில் இருக்கக்கூடிய நல்ல கருத்துக்களை எடுத்துக்கொண்டு இன்று வந்து அவர்கள் வந்து என்ன பண்ணி ஆங்கில மருத்துவம் என்ற பெயரிலே புதிய பெயரிலே அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். நான் வந்து ஏற்கனவே ஆராய்ச்சிகள் இன்னும் நடத்தி கொண்டிருக்கிறேன். நம்முடைய பஸ்பங்கள் தான் பிற்காலத்தில் வந்து மாத்திரையாக உருவானது. நல்லா நினைச்சுக்கோங்க, நம்முடைய பஸ்பங்கள் தான் பிற்காலத்தில் மாத்திராது. நம்மளுடைய என்ன சொல்றது, தீநீர் அல்லது வேற எந்த நீர் கொடுத்து வந்து நம்மளுக்கு வந்து இன்ஜெக்ஷனாக நினைக்குது. ஊசி போட்டு ஊசி மருந்துகளாம் அவர்கள் எந்த ஆங்கில மருத்துவரும் அல்ல ஆங்கில விஞ்ஞானிகளும் எவனும் கண்டுபிடித்ததே இல்லை. நம்ம கண்டுபிடித்த வைத்திருக்கிற பஸ்பங்களை அவர்கள் வந்து நன்கு சுத்தப்படுத்தி எந்த எந்த ஒரு எந்த ஒரு நேர்மையான வழியிலே அவர்கள் சுத்தப்படுத்தி அதுதான் பிற்காலத்தில் மாத்திரையாக மருந்துவே வந்ததே ஒழிய எந்த ஆங்கில மருத்துவர்களும் எந்த ஆங்கில விஞ்ஞானிகளும் எவனும் வந்து இதை வந்து கண்டுபிடிக்கவில்லை. தமிழ் மருத்துவத்தில் தான் தமிழ் விஞ்ஞானிகளும் தமிழ் சித்தர்கள் கண்டுபிடித்த ஒரே மருத்துவம் வந்து மனித நேயத்துக்கு உள்ள மருத்துவம் வந்து இந்த ஆங்கில மருத்துவத்துக்கு எல்லாம் இல்லாமல் நம்ம தமிழ் மருத்துவம், சித்த மருத்துவம் உலகத்தில் சிறந்த மருத்துவம். நான் பல நாடுகளிலும் பல இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன். அதனால் வந்து நம்ம சித்த மருத்துவத்திலே இலக்கிய இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் சித்த ஜாமான்கள் ஒரு வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாரம்பரிய வீழ்ச்சி அடைந்த பின் நம்மளிடையே இருக்கக்கூடிய முன்னால் உள்ள பாரம்பரிய சித்த மருத்துவத்திலே பெரிய பெரிய ஜாமான்கள் இருந்தும் கூட ஆங்கில மருந்துகள் உள்நோக்கி உள்ள வரும்போது, நாம நாட்டுக்குள்ள வரும்போது அதை எதிர்த்து அல்லது அதுக்கு இணையாக அல்லது அதனுடைய இணையாக வேலை செய்யக்கூடிய மருந்துகளை நாம் கண்டுபிடிக்க தவறிய காரணத்தினால் அந்த ஆங்கில மருந்துகள் வந்து நம்மளை வந்து என்னாச்சு மேலே வந்து வந்து கை தூக்கி நம்முடைய மருந்துகள் வந்து காலம் காலமாக அப்படியே மறந்து விட்டது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தான் அது வந்து ஆங்கிலம், ஆங்கிலேயர், ஆங்கில மருத்துவம், ஆங்கில மருந்து. இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோம், இங்கிலீஷ் மருந்து தான் சொல்கிறோம் எல்லாமே. ஸோ அதெல்லாம் கழுத்து வீழ்ச்சிக்கு காரணங்கள் நம்மிடையே வந்து இருக்கக்கூடிய விஞ்ஞான ஆராய்ச்சி அறிவு ஆராய்ச்சி செய்யக்கூடிய அந்த தன்மை நம்முடைய இல்லை என்பதை கூறிக்கொள்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய இப்பொழுது உலகம் உலகமயமாகிவிட்டது. ஆனால் உலகத்திலே இருக்கக்கூடிய மனித இனத்திலே இரண்டு நாடுகள் தான் வந்து இன்னும் பாரம்பரிய வைத்தியத்தை கையில் வைத்துக் கொண்டு வைத்திருக்கக்கூடிய இரண்டு நாடுகள் தான் உலகத்தில். ஒன்று இந்தியா, இந்தியாவில் நம்மளுடைய தமிழகம். இன்னொன்று சீன மருத்துவம். சீன மருத்துவம் இன்னும் அழியாமல் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு நாம் கண்டுபிடிக்கிற நம்முடைய இனமும் வந்து இந்த சித்த மருத்துவத்தை பாதுகாத்துக் கொண்டே நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இங்கே பதிவிட பதிவு செய்ய விரும்புகிறேன். இந்த மருந்துகளெல்லாம் நாம் வந்து அங்கீகாரம் பெற வேண்டும். நானே டெல்லியிலே ஐந்து வருடங்கள் பணியாற்றிருக்கிறேன், பல நண்பர்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறேன். ஆனாலும் வந்து சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்லாமல் விட்டது இன்னும் அது நடந்து கொண்டே இருக்கு. இதுதான் உண்மை. நான் கடந்த டெல்லியில் ஐந்து வருடங்கள் ஆடி பல நண்பர்கள் வருவாங்க, தமிழ்நாட்டிலேருந்து டெல்லிக்கு வருவாங்க. சொல்ல வேண்டிய கருத்தை சொல்ல வேண்டிய ஆட்கள் சொல்லாமல் விட்டது இன்னும் அந்த அது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அது முதல் களையப்பட வேண்டும். ஏன்னா அவங்க யாரும் வருத்தப்படக்கூடாது, உண்மையை உண்மையை தான் சொல்ல வேண்டியிருக்கு. அதனால் அந்த இன்னும் வரக்கூடிய காலங்களில் வந்து அது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நமது ஜாமான்கள் பெரிய பெரிய பஸ்பத்தில் பெரிய ஜாமான்கள் இருக்கிற தைலத்தில் அல்லது மூலிகையில் இருக்கிற ஜாமான்களை ஒன்று சேர்ந்து ஒரு மருந்து ஒரு நோய்க்கு மருந்து கொடுத்தா மூணு வேளை தான் பண்ணணும். மூணு வேளை மருந்து அஞ்சு வேளை மருந்தோட இருக்கக்கூடிய மருந்துகளை நாம் ஆய்வு செய்து அதை பொதுமக்கள் கொண்டு வரணும். அப்போ தான் வந்து நம்முடைய மருந்து வந்து பொதுமக்களுடைய எடுபடும். சும்மா நம்ம வந்து மருந்து.
இல்லை, வாங்க வாங்க வாங்க. நம்முடைய தமிழ் சேவா சங்க தலைவர் நிறுவனர் ஐயா ஞானவேல் வருவர் என வரவேற்கிற கிளாப் பண்ணி எனக்கு மகிழ்ச்சி. தலைவர் ஐயா தமிழ் சேவா சங்க மிகப்பெரிய ஒரு எழுச்சிமிகு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான நபர். அவரை வரவேற்பதில் அகில சித்த மகிழ்ச்சி பெறுவதை கிளாப் பண்ணி வரவேற்புங்க அவருக்கு. மகிழ்ச்சி, thank you. அடுத்தபடியாக
நன்றி டாக்டர் நந்தினி மேடம் அவர்கள், டைரக்டர் சிசிடிஎம் அண்ணா யூனிவர்சிட்டி மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம். வாங்க மேடம், ஒரு நல்ல கிளாப் கொடுங்க மேடத்துக்கு. ஏன்னா சென்டர் ஃபார் டெக்னாலஜி ட்ரெடிஷ்னல் மெடிசனுக்கு மேடம் தான் அங்கீகாரம் கொடுக்க வேண்டிய, அதனால ஒரு நல்ல பலத்தை கைத்தட்டு கொடுங்க.
எம்காப்ஸ் நிறுவனத்தின் சேர்மன் டாக்டர் கண்ணன் அவர்கள் வருகை புரிந்துள்ளார். அவர்கள் ஒரு பலத்த கைத்தட்டலோட வரவேற்படுங்க. அவருடைய குழு.
நம்முடைய எம்காசுடைய தலைவர் ஆர் கண்ணன் அவர்களை வருக வருக என அவர் கரகோஷத்தோடு வரவேற்கிறோம். அடுத்தபடியாக துணைத் தலைவர் சுரேஷ் சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அதுக்கப்புறம் நம்முடைய பகுதியினுடைய டைரக்டர் ஸ்ரீதரை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இம்காசின் டைரக்டர் அண்டு காதம்பரி சார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அவர்கள் உட்காருங்க.
ஆகையால் நம்முடைய சித்த மருத்துவம் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் ஆங்கில மருந்துகளுக்கு இணையாக நம்முடைய மருந்துகளுடைய வேகத்தையும் மருந்துகளுடைய தரத்தை வந்து உயர்த்தி கொண்டால் ஒழிய நம்முடைய சித்த மருத்துவருடைய இந்த நிலைப்பாடு வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை கூறிக்கொண்டு, ஒரு சித்த நல்ல ஒரு வைத்தியர்களுக்கு வந்து தேவை ஐந்தே ஐந்து மருந்துகள் தான் என்பது என் எனக்கு சொல்லிக் கொடுத்த அருமை ஐயா துளசியாப்படை சொன்னதை மீண்டும் இங்கே பதிவு செய்கிறேன்.